செவிக்கு உணவளிப்போம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு நாவலுடைய முதல் பகுதி தான் கேட்க போகிறோம். நாவலுடைய பேர் காத்திருந்த நிலவு. எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறது? கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது இந்த மடையன் சத்யாவுக்கு. இடியட், ஸ்டூப்பிட் என்று வசைமொழிகளால் அர்ச்சனை செய்து கொண்டிருந்தாள் காவியா. மீண்டும் ஒரு முறை கடிகாரம் செய்யும் வேலையை பார்த்தாள். மணி சரியாக 10 காட்டியது. கண்களை சாலையோரமாக அலையவிட்டாள். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை ஒரு ஈ கூட தெரியவில்லை. காவியா கண்கள் தீப்பிழம்பாய் இருந்தது கோபத்தில். இவனையெல்லாம் வேலைக்கு சேர்த்த அந்த எடிட்டரை சொல்லணும். இன்னைக்கு வரட்டும், பேசிக்கிறேன். அப்போது தூரமாய் ஒருவன் பல்சரை மிக கஷ்டப்பட்டு உருட்டியவாறு வந்தான். இவனுக்கெல்லாம் ஒரு பைக்கு என்று வாய்க்குள் முணுமுணுத்தாள். அவனை திட்டுவதற்கு வாயெடுப்பதற்கு முன், I'm sorry Kavya, எனக்கு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நீங்கள் வெயிட் பண்ணுவீங்கன்னு ஹாஸ்பிட்டல் கூட போகாமல் பைக்கை உருட்டி கொண்டே வந்துட்டேன் என்று பரிதாபமாய் முகத்தை வைத்து கொண்டு சொன்னான். என்னாச்சு? Anything serious? வா ஹாஸ்பிட்டல் போகலாம் என்று பதறியபடி காவியா கூறினாள். நத்திங். ஓகே, நாம் இப்போ இப்படியே போகலாமே. Are you mad? எந்த டைமில் என்ன பேசுறதுன்னு தெரியாதா? ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போகிறோம், அப்புறம் பார்த்துக்கலாமே மிச்சத்தை. இல்லை காவியா, நாளைக்கு அந்த நடிகையோட பேட்டி சப்மிட் பண்ணணுமே. இல்லாட்டி அந்த எடிட்டர் பேய் மாதிரி ஆட்டமாக ஆடும். ஷட்டப் என்றபடி அதிசயமாய் ஒரு ஆட்டோ வர அதை கை காட்டி நிறுத்தினாள். Come on Sathya, let's go. எங்கே காவியா? அதான் சொன்னேனே, திரும்ப திரும்ப சொல்லணுமா? Come on man. Okay, but அதுக்கு எதுக்கு ஆட்டோ? பைக்லேயே போகலாமே. இந்த நிலைமையிலையா? எந்த நிலைமை? Nothing to worry. ஆட்டோக்காரன் இருவரையும் ஒரு முறை முறைத்தான். சுதாரித்தவளாய், சாரி பிரதர், இந்தாங்க பணம் என்று சத்யா கொடுத்து ஆட்டோவை அனுப்பி வைத்தாள். பைக்கில் ஏறு காவியா, டைம் ஆச்சு. அந்த நடிகை ஷூட்டிங் போயிட போகிறாங்க. நோ, முடியாது என்றவாறு புருவங்களை உயர்த்தினாள் காவியா. ப்ளீஸ் காவியா. ஓகே, நான் சும்மா தான் சொன்னேன். அப்போ தான் நீ கத்த மாட்டேன்னு என்றபடி இழுத்தான். ஸோ பொய் சொன்னியா idiot? Yes baby, but time ஆச்சு, கமான். பைக்கை வேகமாக ஸ்டார்ட் செய்தான். வந்த கோபத்தை அடக்கியவாறு அவன் பின்னால் ஏறினான். போய் தொலை என்றாள். நாவலோட அடுத்த பார்ட்டை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.